இந்த காலத்துல யாரை நம்புறதுன்னே தெரியலப்பா. ஒரே ஒரு வீடியோ வச்சு இந்தியாவுக்குள்ள இவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்தை இப்ப காங்கிரஸ் கட்சிகள் தலைவர்களும் இந்தியா கூட்டணி கட்சிகள் தலைவர்களும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா படிச்ச நம்மளே இவ்வளவு சீக்கிரமா ஏமாத்துறாங்களே, அப்ப படிக்காத மக்கள் இதை பார்த்தா கண்டிப்பா ஏமாற தானே செய்வாங்க. நேற்று காலையில ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ வந்துச்சு, இந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து அம்பேத்கரை இழிவுபடுத்திட்டாரு
मान्यवर, अभी एक फैशन होगा है, अभी एक फैशन होगा है, आंबेडकर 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 आंबेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो सात जन्मों तक स्वर्ग मिल जाता। अच्छा,
அப்படின்னு. சரி, அதுல என்னதான் இருக்குன்னு பார்த்தா நம்மளுக்கு ஹிந்தியும் தெரியாது. சரி, சாயந்தரம் அதுக்கான முழுமையான வீடியோ கரெக்டா கிடைச்சிச்சு. இந்த காலத்துல இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ டெக்னாலஜி வளர வளர மக்களை ஈஸியா ஏமாத்திடலாம் அப்படின்னு நான் நேற்று புரிஞ்சுக்கிட்டேன். அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன். இனிமேல் இந்த வீடியோ பார்த்து எதையும் நம்பக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அதுல அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்த காலத்துல வந்து அம்பேத்கர் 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 அப்படின்னு அவர் பேரை சொல்றது வந்து ஃபேஷன் ஆகி போச்சு, இதுக்கு கடவுள் பேரை சொன்னா கூட சொர்க்கத்துல இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் அம்பேத்கரை பத்தி இழிவுபடுத்துற மாதிரி ஒரு வார்த்தை கூட பேசல.
आप सुनिए ना, मैं बताता हूं। हमें तो आनंद है कि आंबेडकर का नाम लेते हैं। आंबेडकर का नाम अभी सौ बार ज्यादा लो, परंतु साथ साथ में आंबेडकर जी के प्रति आपका भाव क्या है ये मैं बताता हूं।
சொல்லப்போனா இதுவே அம்பேத்கரை பத்தி இழிவுபடுத்துற மாதிரி பேசல. அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா, நீங்க இப்படி இந்த காலத்துல ஒரு நிமிஷம் நான் சொல்றதை பொறுமையா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த காலத்துல நீங்க அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்களே, நீங்க அந்த காலத்துல அம்பேத்கருக்கு எவ்வளவு துரோகம் பண்ணீங்க அப்படின்றதுக்காகத்தான் இவர் வந்து இந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. சரி, இப்படி இவர் எதைத்தான் பத்தி சொல்றாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரியுது, பாவம் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அம்பேத்கரை போட்டு குத்து குத்துன்னு குத்திருக்காங்க. அதாவது அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, இது நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல, உங்களுக்கு நான் சைட்ல போடுறேன், நியூஸ் பேப்பர்ல பாருங்க. காங்கிரஸ் கட்சியில சேர்றது வந்து தற்கொலைக்கு சமம் அப்படின்னு சொன்ன அம்பேத்கர் அவர்கள். அது மட்டும் இல்லாம இந்த நம்ம நாட்டோட இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா இதை வந்து எழுதுறதுக்கு அம்பேத்கர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் வந்து எடுத்துக்கிட்டாரு. இதை நம்ம ஸ்கூல் படிக்கும் போதே படிச்சிருப்போம். இதை வந்து ஒரு கார்ட்டூன் இமேஜா வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்துல. எப்படி வெளியிட்டிருக்காங்கன்னா, ஆமை வேகத்துல நடந்து கொண்டு இருக்கு இந்த வேலை அப்படின்னு, அதாவது இந்த சட்ட திருத்தங்களை எழுதுற வேலை வந்து ஆமை வேகத்துல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்துற மாதிரி காங்கிரஸ் அவங்களோட ஆட்சி காலத்துல வந்து ஒரு கார்ட்டூன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சியால அதிகமா வெறுக்கப்பட்ட தலைவர்கள்ல அம்பேத்கர் ஒருவர் அப்படின்னு வேற சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை, அதாவது நேரு அவங்களோட ஆட்சி காலத்துல இருந்து காங்கிரஸ் அவங்களோட ஆட்சி காலம் வர அம்பேத்கர் அவர்களோட போட்டோவை பாராளுமன்றத்துல வைக்கிறதுக்கு கூட அவ்வளோ தயக்கப்பட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் வேற மற்ற கட்சிகள் நாடாளுமன்றத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் அம்பேத்கர் அவர்களோட படம் வந்து நாடாளுமன்றத்துல வந்து வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலயே எம்ஜி ராமச்சந்திரன், நம்ம தமிழ்நாட்டோட முன்னாள் முதலமைச்சர் எம்ஜி ஆர் அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா விருது வழங்கியிருக்காங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தான் அம்பேத்கர் அவர்களுக்கு வந்து விருது வழங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நேரு அவர்களோட ஆட்சி காலத்துல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அம்பேத்கருக்கு எதிராக வந்து பிரச்சாரம் பண்ணி அம்பேத்கர் வந்து தோற்கடிச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி ரெண்டு தடவை அம்பேத்கர் அவர்களை நேரு வந்து தோற்கடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றாங்கல்ல, இன்னும் காங்கிரஸ் கட்சிகள் வலுவா இருக்கக்கூடிய இப்போ கரண்ட்ல இருக்கிற இடங்கள்ல வந்து கூட அம்பேத்கர் அவர்களோட பேர்ல ஒரு ஸ்கூல் கூட திறக்கல, நாடாளுமன்றத்துல அவங்களோட பேரை அவரோட போட்டோ வைக்கிறதுக்கு வந்து இடம் கொடுக்கல. இந்த மாதிரி பல இது இப்போ நான் உங்களுக்கு வந்து அப்படியே ப்ரூஃபோடய போட்டேன். ஸோ இப்போ எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, இந்த அளவுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அம்பேத்கர் அவர்கள் வந்து எதிர்த்த காங்கிரஸ் வந்து நேத்து வந்து அமித்ஷா அவர்கள் வந்து சொன்னது ஒரு தப்பான வார்த்தையா என்னன்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா அதுல வந்து தப்பான வார்த்தைகள் வந்து எதுவுமே கிடையாது. அம்பேத்கர் அம்பேத்கர் பேரை சொல்றது இப்ப ஃபேஷன் ஆகி போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி, ஏன் இப்ப கொடுக்குற உங்களுக்கு அந்த ஒரு உரிமை வந்து அவருக்கு வந்து அப்பவே கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு தாட்ல தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இதை வந்து ஒரு அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை வீடியோவை எடிட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல, அதை வச்சுக்கிட்டு இப்ப இந்தியா ஃபுல்லா இவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்தை வந்து கிளப்பி விடுறது நியாயமா அநியாயமா அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு காங்கிரஸ் கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து மொத்தமா பிஜேபி ஆடுற ஒரு நாடகம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பிஜேபி சைட்ல இருந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, எக்ஸ் தளத்துல எக்ஸ் தளத்துக்கு வந்து வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, அமித்ஷா அவர்கள் பேசுற அந்த வீடியோவை நீங்க வந்து சீக்கிரம் நீக்கணும் அப்படின்னு. ஏன்னா இது வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ டெக்னாலஜி மூலமா உருவாக்கப்பட்ட வீடியோ, அதனால இது தவறான ஒரு வீடியோ, இதை வந்து டெலீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிஜேபி வந்து ஒரு சைடு சொல்றாங்க. காங்கிரஸ் வந்து இது பிஜேபி ஒரு நாடகம் ஆடுதுன்னு சொல்றாங்க. பிஜேபி வந்து இவ்வளவு நாள் அம்பேத்கர் கொடுக்காத ஒரு மரியாதை இப்போ வந்து அமித்ஷா அவர்கள் பேசுனதுக்கு அப்புறம் இதை வச்சு ஒரு மக்களை ஏமாற்றுற வேலையா வச்சுக்கிட்டு ஓட்டு வாங்குறதுக்காக இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்கன்னு பிஜேபி வந்து காங்கிரஸ் வந்து நாடகம் ஆடுறாங்க இப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல எல்லாம் நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, இதுல நம்ம யாரை நம்புறது அப்படின்றத தெரியல. ஏன்னா உண்மையாவே இது ஏஐ டெக்னாலஜி மூலமா உருவாக்கப்பட்ட வீடியோ தானா, இல்ல இது ஏஐ மூலமான உருவாக்கப்படல, ரியலாவே அமித்ஷா அவர்கள் வந்து அம்பேத்கரை பத்தி இழிவுபடுத்துற மாதிரி தான் பேசினாரு அப்படின்ற மாதிரி ஏதாவது காரணங்கள் இருக்கா? ஆனா அந்த வீடியோ பார்த்தா அப்படி பேசுற மாதிரி தெரியல. சரி, இதுல இருந்து நம்ம ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ண போறதா வேற வந்து தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. ஏன்னா ரெண்டு, பிஜேபி அந்த எம்பி வந்து வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, தள்ளி விட்டதுல மண்டை உடஞ்சு ரத்தம் வருது அப்படின்னு. இதுக்கு வேற வந்து நெட்டிசன்கள்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஏன்டா ஒரு சொட்டு ரத்தம் கூட வரல, இதுக்கு ஏன்டா பத்து கட்டு போட்டு ஹாஸ்பிட்டலில் படுக்க போட்டிருக்கீங்க அப்படின்னு. இதை நம்ம நீங்க வந்து இது யாரை நம்பலான்னு இருக்கீங்க? உண்மையாகவே பிஜேபியில வந்து அமித்ஷா அவர்கள் வந்து அம்பேத்கர் அவரை தப்பா பேசியிருக்காரா, இல்ல ஏஐ மூலமா உருவாக்கப்பட்ட வீடியோ தானா, இல்ல ரெண்டு கட்சிகளுமே நாடகம் ஆடுறாங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆனா இதெல்லாம் நீங்க கமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி இவ்வளவு நாள் அம்பேத்கர் அவர்களை வந்து காங்கிரஸ் கட்சி எந்த மாதிரி ட்ரீட் பண்ணாங்க, இப்ப எப்படி ட்ரீட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம அம்பேத்கர் அவர்களுக்கு யாரோட ஆட்சி காலத்துல அந்தஸ்து அதிகமா கிடைச்சிருக்கு அப்படின்றத நல்லா அனலைஸ் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணிட்டு கண்டிப்பா போங்க. ஏன்னா இது வந்து சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. நம்ம இப்ப பேசுற நான் அப்படி சுதந்திரமா பேசுறதுக்கு காரணமே வந்து அம்பேத்கர் அவர்கள் தான். ஸோ இது சாதாரண விஷயமா எடுத்துக்கிறாம ரொம்ப சீரியஸான சீரியஸான ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்துக்கிறேன். டாடா.